வணக்கம் வணக்கம் நண்பர்களே நான் உங்களாரீஸ் ரோவி இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்ன விஜய் வந்து தாக்கப்பட்டாரா ஏன் தாக்கப்பட்டார் எதுக்காக தாக்கப்பட்டார் எங்கே தாக்கப்பட்டார் ஒன்றும் ரொம்ப அழ்த்திக்க வேணாங்க விஜயகாந்த் அவர்களை பார்க்கணுன்னு நினச்சிருக்காரு பதினோரு மணிக்கு போனால் கூட்டம் இருக்காது பெருசாக அந்த அளவுக்கு சலசலப்பு இருக்காது அப்படின்னு நினச்சி போயிருப்பார் போல இருக்குது அங்கேருந்த ரசிகர் ஒருத்தவர் ஒருத்தவர் முடிவு செலுத்திருக்காரு இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா சிறப்பிடுத்து விட்ருக்காங்க ஸோ இது வந்து நமக்கு மனது கஷ்டமாக இருந்தாலும் என்ன ஒரே ஒரு விஷயம்னா விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்களுடைய அவங்க மைண்ட் செட்லேருந்து அதாவது அவங்களுடைய மனசுலேருந்து பார்ப்போம் அந்த நம்ம பார்க்கிறான் அவங்க மனசு எவ்வளோ பாதிக்கப்பட்டது அப்படின்னு என்ன பாதிக்கப்பட்டுச்சு ஏன் அடித்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல கண்டிப்பாக விஜய் அவர்கள் யாருனால எல்லாருக்கும் லைம் லைட்டில் தெரிய வந்தாங்க விஜயகாந்த் அவர்களோட செந்தூர பாண்டேன்னு ஒரு படத்தில் நடித்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்த படங்கள் அவர் நல்லா நடித்து நல்ல கதையை தேர்வு செஞ்சு மேலே வந்தார் அதெல்லாம் வேறு விஷயம் என்ட்ரி டோக்கன் யார் கொடுத்தா விஜயகாந்த் அப்படியே கொஞ்ச நாள் கழித்து வருவோம் விஜயகாந்தோட மகன் சண்முக பாண்டியனை இன்ட்ரடியூஸ் பண்ணலான் இருக்காங்க நீங்கள் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுங்கன்னு சொன்னப்போ நம்ம விஜய் கண்டுக்கவே இல்லையா அதை பற்றி பேசவே இல்லை ஆனால் இப்போ யூடியூபர்ஸ் இருக்காங்க பார்த்திங்களா பல இணையதள கைகோலிகள்லாம் இருக்காங்க கடந்த ஒரு வருடமாக விஜய் வந்து அப்பாயிண்ட்மெண்ட்க்காக வெயிட் பண்ணார் விஜயகாந்த பக்கத்தில் ஆறு மாதமாக வெயிட் பண்ணார் அதே அதே ஆள் அதே மாதிரி ஆறு மாதம் ஒரு வருஷம் எப்படித்தான் இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க கடைசியில் பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் தாக்கப்பட்டார் கவுண்டமணி காமெடி மாதிரி தான் இருக்குது ஒரு படத்தில் தமிழிசை ஏதோ ஒரு தமிழரசி தாக்கப்பட்டாரா ஏன் தாக்கப்பட்டார் எதுக்காக தாக்கப்பட்டார் எங்கே தாக்கப்பட்டார் அப்படின்னு கற்றுவாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி தான் இருக்குது அடிச்சு விட்டானுங்களா இல்லை மேலே வந்து உளுந்துச்சா ஏதோ ஒன்று நடந்துடுச்சு ஆனால் என்னதான் இருந்தாலும் செருப்பு விசனை செருப்பு விவசன தானே ஒரு வி மாட்டிகிட்டாப்பில் இன்னொரு வி எஸ்கேப்பு யார் சொல்கிறேன்னு புரியுதுங்களா விஜய் மாட்டிகிட்டாப்பில் இதை வந்து அடுத்து அவருடைய இலக்கு அரசியல் அடுத்து வர வரைக்கும் இது வேறு விதமாக பேசப்படும் வடிவேலி எஸ்கேப் இங்கேருந்து மதுரை ஓடிப்பாப்லையா ஸோ என்ன விஜய் டார்கெட் பண்ணுறீங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது அப்படிலாம் கிடையாதுங்க இதே விஜய் ரெண்டாயிரத்தி ஐந்தில் சுக்ரன் ஒரு படம் வந்துச்சு அதை எஸ்ஏ சந்திரசேகர் டைரக்ட் பண்ணுறாரு இவர் கெஸ்ட் ரோலு ஏம் ரத்னனோட பையன் ராமகிருஷ்ணன் அவன் அந்த பையன் நடிக்கிறாப்ல அதுக்கு இவர் கெஸ்ட் ரோல் எப்படி இருக்குது பார்த்திங்களா கெஸ்ட் ரோல் இவர் நடிக்கிறாரு யாருங்க ஏன் ரத்தினோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா த கில்லி படம் பயங்கரமான ஹிட்டு அந்த படத்தைப்ப அவர் பேசுகிறாரு ஏதோ புதுசாக தான் அஜித்துன்னு வந்திருக்கா நான் எப்படி நடிப்பேன்னு பார்த்துருவோம் இந்த திரையுலகத்தில் நம்மளை தாண்டி வந்துட முடியுமா இப்படியே அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறா பிள்ளைங்க யார் அப்பாவும் பிள்ளையும் ஆஹா இன்னுமா கூறுகிறான்ப்பா கொடுக்குற காசுக்கு மேலே கூறுறான் அப்படின்ற மாதிரி ஆ நல்ல நல்லா பேசுப்பேன் நல்லா பேசுவேன் அஜித்து மட்டும் கிடையாது இந்த அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து இந்த திரையுலகத்தில் மேலே வரக்கூடாது என்பதற்காக பல பேர் ஒழிச்சிருக்காங்க அதில் முக்கியமான ஆள் நம்ம அஜித் அவர்கள் அதில் தத்தி முத்தி எப்படி அப்படின்னு போய் அதுக்கப்புறம் ஒரு பக்கம் கமல் இருந்து ஒரு பக்கம் பில்லாக்கு அப்புறம் ரஜினி பக்கம் வந்து ஈவன் கேப்டன் அவர்கள் கூட அவரோட உடல்நிலையை பார்த்து எப்போ நீ அந்த இதுக்கெலாம் வரமே நான் ஃபஸ்ட்டு கோவப்பட்டிருக்காரு இப்படி போயிருக்குது ஆனால் விஜய் அவர்கள்கிட்ட எனக்கே வந்து ஒரு பெரிய ஆதங்கம் என்னென்னா விஜய் வந்து நாங்கள் முதல் பார்க்கும்போது போது ஏன்னா நாங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட காலேஜுக்கு போகிற என்ட்ரி ஸ்டேஜ் அப்போ பார்க்கும்போது ஒரு விஜயகாந்த் மாதிரி அடுத்த ஒரு ஸ்ட்ரெண்ட் ஆக்டர் வர போகிறாப்பில் அந்த ஒரு இமேஜ் தான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுது அதுக்கப்புறம் நல்ல படங்கள்லாம் தேர்ந்தெடுது அதில் எந்த குறையுமே கிடையாது ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து நான் என்னுடைய பல காணொலிகளில் நான் இதை பற்றி பேசியிருக்கேன் ஏன் விஜயகாந்த் ஒன்றும் விஜய் சந்திக்காமல் இருக்கிறார் ஏன்னா அடுத்து அவருடைய இலக்கு எங்கே இருக்குது அரசியலில் போகணும் அடுத்து முதல்வர் சீட்டு முதல்வர் நாற்காலி அப்படின்னு இருக்கக்கூடியவர் ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செய்யணும் விஜயகாந்த் அவர்கள் என்னென்னலாம் மக்களுக்கு செய்தார் மாணவ மாணவிகளுக்கு செஞ்சார் அப்படின்றத நான் வந்து பள்ளிப்பருவத்தில் கண்கூலாத சில விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம் எங்கள் ஆசிரியரே சொல்லுவாங்க தமிழில் ஃபஸ்ட்டு அவர் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்தால் விஜயகாந்த் ப்ரைஸ் கொடுப்பார் தமிழில் தமிழில் மட்டும் அது டென்த்தாக இருக்கட்டும் டுவெல்த்தாக இருக்கட்டும் இதுக்கு எல்லாத்துக்கும் அப்புறம் ஸ்டேட் ஃபஸ்ட்டு யார் வராங்களா உங்களுக்கு எல்லாமே அவர் ஒரு தனி அமௌண்ட் அப்போ அப்போ இருந்த காலகட்டத்தில் நைன்ட்டீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரன்றது ஒரு பெரிய விஷயம் ஸோ அந்த பத்தாயிரம் கொடுக்குறாங்க அப்படின்ன உடனே நிறைய பேர் வந்து அப்போயே ஒரு விஜயகாந்த் மேலே ஒரு நல்ல மதிப்பு எல்லாருக்குமே இருக்கும் ஏன்னா நைன்ட்டீஸ் எங்கே இருக்குது அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு எங்கே இருக்குது எந்த ஒரு இதுவுமே வந்து நான் அரசியலுக்கு வரணும் அடுத்த இது அப்படின்னு நினச்சி ஒரு பிரதிபலனை பார்த்து செய்யாத மனுஷன் விஜய்காந்த் ஸோ விஜய்காந்த் விஜய் இவருவங்க ரெண்டு பேரையுமே கம்பேரிசன் அப்படின்னு சில பேர் பார்க்குறதே தப்பு என்ன தான் இன்ட்ரடியூஸ் பண்ணப்புல அந்த கைமாறு அந்த சேனன்றி கடனை இது பண்ணாமல் போயிட்டாப்ல விஜய் அப்படின்ற ஒரு பிளமிஷ் ஒரு கரும்புலி கண்டிப்பாக அவருடைய அடுத்த வரப்போகின்ற காலங்கள் ஃபுல்லாக வந்து அதை பேசப்படும் தான் நீங்கள் மறைச்சாலும் சரி எது பண்ணாலும் சரி கண்டிப்பாக இதை பேசப்படும் வேணுன்னா விஜய் ஃபேன்ஸுக்கு என் மேலே இப்போ நான் அப்படி பேசுகிறேனேன்னு கோபமாக இருக்கும் நீங்களே நினச்சி பாருங்கள் ஒரு ப்ரொடியூசரு அவர் இந்த மாதிரி கண்ணா அப்படின்னா பேசினார் அஜித் அப்படின்றதுக்காகவும் அவர் வந்து இந்த கில்லி படத்தை ப்ரொடியூசர் அவர் அவர் பையனை வந்து வச்சு டைரக்ட் பண்ணுறாரு எஸ்ஐ சந்திரசேகர் அதில் கெஸ்ட் ரோலில் விஜய் தன்னை தூக்கி விட்ட விஜயகாந்து பையனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு முடியல அப்படின்னா எந்த ரசிகர்களுக்கு தான் கோபம் வருமா வராதா அது நீங்கள் தான் சொல்லணும் காமெண்ட் பாக்ஸில் ஒருவேளை நான் ஒருதலை பட்சமாக நடந்துக்கிறேன்னா அப்படின்றத கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் அது அநாகரிகமான செயல் அது அந்த இடத்துல காமிச்சிருக்கக்கூடாது அவர்களுடைய அந்த கோபத்தை வேற எங்கேயாவது இது பண்ணியிருந்திருக்கலாம் இருந்தாலும் நாளைக்கு அரசியல் வந்தீங்கன்னா ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இப்போ விஜயகாந்த் ரசிகர்கள் ஒரு கூட்டம் தெரியுது இப்போ உங்களுக்கு ஆதரவு கிடைக்காது அப்படின்ட்டு ரஜினிகாந்த் ரசிகர்கள் கண்டிப்பாக கண்டுக்க மாட்டாங்க காமலுக்கு எந்த அளவுக்கு ரசிகர் இருக்காங்க உங்களுக்கே தெரியும் இப்போ உங்கள் ரசிகர்கள் மட்டும்தான் அடுத்தது சீமாஞ்சிக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது அந்த கூட்டம்லாம் நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் இழுத்துற முடியாது சீமாஞ்சிக்குன்னு ஒரு இருக்கக்கூடிய கூட்டம் ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட அவர் மிகப்பெரிய காமெடியாகவே பேசக்கூடியவர் பல விஷயங்கள் வந்து சுத்தமாக திராவிடத்தை ஒழிக்க வேண்டும் ஒழிக்க வேண்டும்ன்ற சொல்லி டோட்டலாக நம்ம தமிழ்நாட்டையே ஒழிக்கணும்னு ஒரு இது இருக்காப்புல ஒரு தனி பாதையை ஆரியர்களுக்காக அந்த ஆரியத்தை மேலோங்கி கொண்டு வர்றதுக்கு அது வேலையை செய்கிறாப்புல சீமாஞ்சி அவருடைய சித்தாந்தம் அது ஆனால் அதை தமிழ் தேசியம்னு ஒரு ஃப்ளேவர் போட்டு அழகாக க்ரீமு அதுக்கு வந்து அப்படியே லைட்டாக சென்டர்லாம் அடித்து நல்லா நீட்டாக அழகாக அவர் கேட்டால் நான் வந்து தமிழரு நான் வந்து பிரபாகரின் மகன் அப்படின்னு அவர்லாம் இருக்காப்புல ஸோ அவர் வந்து விஜய்க்கு காம்படிஷனான்னு பார்த்தா அதெல்லாம் ஒரு பெரிய இதில் தூக்கி போட்டுருந்தேன் இப்போ ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய டஃப் ஏற்கனவே திராவிட கட்சிகள் ரெண்டு இப்போ இருக்கிறத பார்த்தா இந்த செருப்படி பார்த்தீங்கன்னா ஆக மொத்தம் விஜயகாந்த் ரசிகர்களும் ஓகே இப்போ இதில் வந்து இவர் அரசியல் வந்தாருன்னா என்ன ஆகும் அரசியல் பொறுத்த வரைக்கும் என்ட்ரி கொடுத்து ஜெயிச்சா ஜெயிச்சா உண்டு தோத்துட்டா அவ்வளோதான் இந்த மாதிரி பல பேரை நம்ம பார்த்துருக்கோம் எக்ஸப்டர் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் அவர்களும் வந்து கலைப்பணியை வந்து கீழ்மட்டத்திலேருந்து வேலை பண்ணி அவன் பார்த்துருக்காங்க எம்ஜிஆரும் சாதாரணமாக கிடையாது அவர் அந்த காலத்துலேருந்து நடிகராக இருந்த காலகட்டத்திலேயே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்காகவே இருந்து அந்த கழகம் முன்னேற வேண்டும் அப்படின்னு அண்ணா கூடவே பயணம் செய்தவர் கருணாநிதி அவர்களுடன் பயணம் செய்தவர் அதனால் என்ன போக்கு இப்படின்னு ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் தெரிஞ்சவங்க ஜெயலலிதா அவர்கள் நன்கு படித்தவர் நல்ல ஒரு புலமை வாய்ந்தவர் ஆங்கிலத்தில் சரளமாக பேசக்கூடியவர்கள் நல்லா ஒரு சைமில்டேனியஸாக எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லுவாங்க லீடர்ஷிப் இந்த லீடர்ஷிப்பில் பல வகை உண்டு அவர் ஒரு விதமான லீடர்ஷிப் ஸோ கலைத்துறையிலேருந்து வந்தாங்க அப்படின்றதுனால எம்ஜிஆரியும் சரி ஜெயலலிதாவும் இவரும் கிடைக்க கிடைக்கும் அப்படின்னு யாரோ ஊசி போல இருக்கு எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் மாதிரி ஒரு அழகான நகைச்சுவை கில்லி படத்தில் நாங்கள் பார்த்து ரசித்தது அதுக்கப்புறம் அந்த லவ்ட்டுடைய காதலுக்கு மரியாதை போன்ற படங்கள்லாம் அவர் நடித்த சில விஷயங்கள் இதெல்லாம் வந்து இன்னமும் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு எவர் கிரீன் மூவிஸாகவே எப்பயுமே இருக்கும் ஆனால் சமீப காலமாக சில விஷயங்கள் அதற்கப்புறமாக சில இதெல்லாம் பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா அரசியலுக்கு வரிங்க அப்படின்னும் பொழுது என்ன கொள்கை உங்களுக்கு இந்த மோதிரம் கொடுக்குறது வைர நெக்லஸ் கொடுக்குறது இதுவா ஒரு மாணவ மாணவியை பாராட்டணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அடுத்து அவர்களுடைய கெரியரில் என்னப்பா உங்களுடைய கனவு அது என்னன்னு சொல்லுங்கள் நல்லா படிக்கிற பிள்ளைக்கு அவங்க கனவு என்னென்னு கேளுங்கள் உங்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்கிறாருங்க எடுங்க எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுங்கள் யாருக்கு செய்யலாம் எந்த குடும்பத்துக்கும் செய்யலாம் எந்த குழந்தைக்கு செய்யலாம் அதை செய்யுங்க அதை விட்டுட்டு வைர நெக்லஸ் தங்க மோதிரம் ச்சே இதுதான் உங்களுடைய போக்கா அது முத உங்களுடைய ஐடியாலஜி என்ன அப்படின்றதில் தீர்க்காதமாக மொதல் உங்கள் ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும் மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கடனை இது பண்ணாமல் இருந்ததுக்காக அதற்கான என்னென்ன விளைவுகளோ கர்மா அப்படின்னு சொல்லுவோம்ல அந்த கர்மா அதனுடைய வேலையை செய்யும் கண்டிப்பாக காலத்தின் கட்டாயம் நீங்கள் வரணும்னு ஆசைப்படுறீங்க அது யார் வேணாலும் வரலாம் முதல்வர் அந்த ஆசை முதல் ஆகணுன்றது இந்த டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் வந்து எல்லாருக்குமே அந்த உரிமை உண்டு யார் வேணாலும் வரலாம் வாங்க நல்லது செய்யறதுக்காக வாங்க ஒரு கொள்கையோடு வாங்க உங்கள் ரசிகர்களை ஏமாத்தாதீங்க உங்கள் ரசிகர்களை வச்சு புழப்பு நடத்தாதீங்க எனக்கு இந்த ஒரே ஒரு விஷயத்தை இந்த காணொலி மூலமாக சொல்லணும் அப்படின்னா அது விஜய்யாக இருக்கட்டும் இல்லை அண்ணாமலை ஜியாக இருக்கட்டும் இல்லை சீமான்ஜியாக இருக்கட்டும் இல்லை உதயநிதி அவர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் இருக்கட்டும் வாங்க ஆனால் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சில கொள்கைகளை மொதல் உங்களுக்கு நீங்கள் உள் வாங்கி அது கரெக்டாக இருக்கீங்களா அது எங்களுக்கு வேணும் புரியுதுங்களா எதுவாக இருந்தாலும் சரி காலம் பதில் சொல்லும் நீங்கள் போடும் வேஷங்களும் என்றைக்கும் என்றைக்காவது கண்டிப்பாக எல்லாம் வேஷம் கலைய தான் போகுது கேப்டன் அவர்கள் போல ஒரு மனிதன் இருக்கணும் எப்படி இருக்கணும் அரசியலுக்கு வந்து தன்னுடைய நிலைப்பாடு எப்படி இருந்தார் படங்களில் நடிக்கின்ற பொழுது எப்படி இருந்தார் கேப்டன் மறைவு வந்து பல விஷயங்கள் இந்த காலத்து மக்களுக்கு என்ன ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்குது அப்படின்னா யார் தேர்ந்தெடுக்கணுன்றதில் வந்து ரொம்ப நுண்ணிப்பாக நீங்கள் இருக்கணும் அப்படி இல்லைன்னா அதற்கான விளைவு நம்ம தான் விலையை நம்ம கண்டிப்பாக அதுக்கு கொடுத்தே ஆகணும் மேலும் பார்த்திங்கன்னா சினிமா உலகத்தில் இருக்கிறவங்க ஐயா சம்பாதிச்சா மட்டும் போதாது அந்த சம்பாதிச்சது எங்கேருந்து வந்தது அவங்களுக்காக செலவிட பாருங்கள் இப்போ இந்த ஃப்ளட்டு வந்துச்சுங்க நேஷ்னல் டிசாஸ்டராக இது பண்ணுங்க அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னால் அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க கண்டிப்பாக நேஷ்னல் டிசாஸ்டர் அனௌன்ஸ் பண்ண முடியாதுங்க ஏன்னு வச்சுக்கோங்களேன் இதை விட நேஷ்னல் டிசாஸ்டர் எப்படின்னா அடுத்த டைம் மோடி வரும்போது தான் அந்த மோடிக்கு ஜாலரை அடிக்கக்கூடியவர்களாகத்தான் இந்த திரைத்துறையில் இருக்கக்கூடிய பல பேர் கங்கணம் கட்டிகிட்டு இல்லை எப்படா சான்ஸ் கிடைக்கும் அது மூலமாக நாற்காலியில் உட்காரணும் ஒருத்தவர் பிளான் பண்ணுறாரு அதை பற்றி யார் டீட்டெயில்னு அடுத்த காணொலியில் உங்களுக்காக சொல்லி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்